வணக்கம் வள்ளுவரே. சில பேர் இரக்கங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் தீய வழியில் எல்லா செயல்களும் செய்து வாழ்கிறாங்களே, அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதுவா அப்பனே, இரக்க குணம் இல்லாமல் தர்ம வழி தவறி கொடூரமாக நடந்து கொள்பவர்கள் வாழ்வின் உறுதி பொருளையும் வாழ்வின் குறிக்கோளையும் மறந்தவர்கள். வாழ்க்கைங்கிறது பிற உயிர்களிடம் அன்பு செலுத்தி வாழ்வதுதான் என்கிற வாழ்வின் குறிக்கோளை அவங்க நினைவுபடுத்திக்கிட்டா அப்படி இருக்க மாட்டாங்க. அதைத்தான் பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார்னு அருளுடைமை அதிகாரத்தில் 246வது குறளாக எழுதி வச்சேன். செம வள்ளுவரே, பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். வாழ்வின் குறிக்கோள் உறுதி பொருள் பிற உயிர்களிடம் அன்பு செலுத்துவதாங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லா உயிர்களிடமும் நாம் அன்போடு இருப்போங்கிற தெளிவை கொடுத்துட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.